வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பாற்கடலுள் பையத் துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். ஒருவருக்கோ இருவருக்கோ அல்ல, இந்த பூவுலகில் வாழும் அனைவரும் வாருங்கள் என்று ஆண்டாள் நாச்சியார் வையத்து வாழ்வீர்காள் என்ற பதத்தை முதலாவது வைக்கிறாள். கோவில் என்பது ஒரு சிலருக்குரியதல்ல. ஆன்மீகம் என்பது குறிப்பிட்ட மக்களுக்கு இல்லை. தர்மம், சத்தியம், கருணை, சரணாகதி எல்லோருக்கும் தேவை. கிருஷ்ண மார்க்கம் என்பது உங்களை உயர்த்தும் நெறி. அது அனைவருக்கும் உரியது. அகந்தையை விட்டுவிட்டு ஆசைகளை துறந்து இறைவனை நோக்கி நடப்போம். பூவுலக மக்களே வாருங்கள் என்று அழைக்கிறாள் ஆண்டாள். பாவை நோன்பின் போது மண்ணினால் பாவை செய்து அதற்கு செய்யும் சடங்குகளை, அந்த நோன்பிற்கான கடமைகளை பாருங்கள். இறைவனை அடைவது எல்லோரின் தீராத ஆசை என்றாலும் அதற்காக நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? அவரை சென்று சேர உங்களுக்கு சில கடமைகள் இருக்கிறது. அதை நீங்கள் செய்தால்தான் இறைவனை சேர முடியும். நோன்பு என்பது வெறும் சடங்கு அல்ல, அது ஆன்மீக பயணம் என்பதை நினைவுபடுத்துகிறாள் ஆண்டாள் நாச்சியார். வீட்டிலும் வேலையிடத்திலும் உறவுகளிலும் பக்தி என்பது இருக்க வேண்டும். கோவிலில் மட்டுமல்ல, நம் வாழ்க்கைதான் உண்மையான பக்தியை வெளிக்காட்டும். திருப்பாற்கடலில் அமைதியாக படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிற திருமாலின் திருவடிகளை பாடி புகழ்ந்து பயத்தை போக்கி மன அமைதி பெறுங்கள். அவர் கருணையின் வடிவாய் சாந்தமாக படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறார். சோர்வாக இருக்கிறார் அல்லது சோம்பலாக இருக்கிறார் என்று நினைத்து விடாதீர்கள். அவர் உலகை காக்கும் சக்தி, நம்பிக்கை வைத்தவர்களுக்கு உயர்ந்த ஆதாரம். அவர் திருவடிகளை பாடு, அவர் காப்பார் என்று நம்பிக்கை வை. உலகில் உனக்கு சமாதானம் இல்லை, அவரில் உனக்கு சமாதானம் உண்டு. அவர் திருவடிகளில் சரணடைந்து விடு என்ற உண்மையை ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாள். ஆடம்பர உணவு உண்ண மாட்டோம், அதிகாலையில் எழுந்து நீராடுவோம், கண்களில் மையிட மாட்டோம், கூந்தலில் மலர் சூட மாட்டோம். விரதம் என்பது உடலை வதைப்பது அல்ல, உள்ளத்தை ஒழுங்குபடுத்துவது என்பதை தெளிவுபடுத்துகிறாள் ஆண்டாள். அலங்காரத்தை துறந்து அகந்தையை குறைத்து இறைவனை மட்டுமே முன்னிலைப்படுத்தி அவருக்கு நம் மனதை சமர்ப்பணம் செய்வதுதான் உண்மையான பக்தி. சொல்லக்கூடாததை சொல்ல மாட்டோம், செய்யக்கூடாததை செய்ய மாட்டோம், தீயவற்றை கேட்கவும் பரப்பவும் மாட்டோம். அநியாயம் வஞ்சகம் முற்றிலும் துறப்போம். பொய், அவதூறு, கடுஞ்சொல், மனதை விஷமாக்கும் பேச்சுக்களை விட்டு விடுவோம். வார்த்தைக்கு சக்தி இருக்கிறது, இதை புரிந்து கொண்டு நடப்போம். தவறான செயல்களை செய்ய மாட்டோம், அதை தவிர்த்து விடுவோம்.
தீய வார்த்தைகளை வெறுத்து விடுவோம். அன்பும் சத்தியமும் மட்டுமே பேசுவோம். உணவு இல்லாதவர்களுக்கு உணவு கொடுப்போம். தேவையறிந்து கருணை காட்டுவோம். உள்ளம் ஓந்து தானம் கொடுப்போம். மனம் ஓந்து கை நீட்டுவோம். ஆடம்பரத்தை நான் துறந்து விட்டேன் என்பதற்கும் எளிமையாக இருக்கிறேன் என்பதற்கும் இறைவன் என் உள்ளத்தில் வந்துவிட்டான் என்பதற்கும் இந்த கருணைதான் அடித்தளம் என்று சொல்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். நான் சாப்பிடாமல் இருப்பதில் அல்ல விரதத்தின் மகிமை இருக்கிறது, பிறர் பசியை உணர்வதில் இருக்கிறது. எனக்கு என்ன கிடைக்கும் என்று பார்க்காமல் என்னால் என்ன கொடுக்க முடியும் என்று பார்க்க வேண்டும். பெருமைக்காக தானம் செய்யாமல், பூஜை அறையில் மட்டும் கருணை காட்டாமல் பிறர் கண்ணீரை துடைப்பதுதான் கருணை. இந்த ஆன்மா எப்படி செய்தால் விடுதலை பெற்று இறைவனடி சேரும் என்பதை தெரிந்து கொண்டு மகிழ்ச்சியோடு அதை செய்து இந்த நோன்பை இருங்கள். ஸ்ரீவில்லிபுதூர் எனும் ஆயர்பாடியில் இருக்கும் கன்னிப்பெண்களே, இவ்வுலக ஆசையிலிருந்து விடுபட்டு திருப்பாற்கடலில் சாந்தமாக படுத்து உறங்கிக் கொண்டிருக்கும் அந்த பரந்தாமனின் திருவடிகளை புகழ்ந்து பாடி தீயவற்றை களைந்து ஆடம்பரம் துறந்து இயன்றவற்றை செய்து மனதில் இறைவனை வரவேற்று அவன் திருவடிகளில் சென்று சேர்வோம் வாருங்கள் என்று அழைப்பதை போல் இந்த பாடலை அமைத்திருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். நன்றி.